அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தொழிலுக்கு உண்டான கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் செவ்வாய் பகவானை தொடும் பொழுது தாமதமாக நடந்து கொண்டிருக்கும் தொழில் வேகமாக போகும். அப்போ சனி ஸ்லோ பிளேனட்டு, செவ்வாய் வேகமாக நகரக்கூடிய கிரகம். யார் யார் ஜாதகத்தெல்லாம் சனி செவ்வாயை தொடுதோ அவர்களுக்கு தொழில் வேகமாக நடைபெறும். அடுத்தது, இதே செவ்வாய் பகவான் சனி பகவானை தொட்டால் செவ்வாய்க்கு மங்களகாரன் ஒரு பெயர் உண்டு. இவர் சனி பகவானை தொடும் பொழுது தாமதமான திருமணத்தை கட்டாயம் தருவார். இதே செவ்வாய் பகவான் சனி பகவானை தொடும் பொழுது பூமி மனை அமைவதில் தடைகள் ஏற்படும். அதே சனி பகவான் செவ்வாய் பகவான் இணைவு பெற்றவர்கள் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடியவர்கள். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்கிற நம்ம சனி பகவானோட தொடர்பு பெறும் பொழுது தாமதமான திருமணம், பல ஊர் சுற்றி அலைஞ்சு தெளிஞ்சு அல்லது வெளியூரில் வெளி மாநிலத்தில் திருமணம் செய்யக்கூடிய யோகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். அடியில் ஏற்கனவே ம மறுபடியும் கம்ப்ளைண்ட் ஒன்று கேட்பாங்க பாருங்கள். செவ்வாய்க்கு சொல்லிட்டீங்க, அடுத்து சந்திரனுக்கு சொல்லணும்னு ஒருத்தர் கேட்பாங்க, நிச்சயமாக கேட்பாங்க. யார் யார் ஜாதகத்தெல்லாம் சனி சந்திரனை தொடுகிறதோ அவங்க தொழில் செய்கிற இடத்துல வளர் அப்படிங்கிற ஒரு பேர் சொல்ல வச்சுக்கலாம். அல்லது நிறையா கடையில் பார்த்தீங்கன்னா உங்கள் சேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு போட்டிருப்பாங்க. எப்போ சேவைன்னு ஒரு இடத்துல பேர் கொடுத்துட்டாங்களோ அந்த இடத்துல சனி சந்திரன் மட்டும்தான் கட்டாயமாக இயங்கும். சனிங்கிறது தாமதமான கிரகம்னு சொல்லிட்டோம். செவ்வாய் அப்படிங்கிறது முருகர் பேரை நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ முருகர் தன்னுடைய அப்பா அம்மாவை சுற்றி வரப்ப மிகவும் தாமதமாகத்தான் சுற்றி வந்தார். அப்போ யார் யார் ஜாதகத்தெல்லாம் சனி செவ்வாய் பகவான் தொடர்பு இருக்கோ அவர்கள் முருகர் பெயரை வைத்தால் இவர் செய்யும் தொழிலில் பரிபூர்ண வெற்றி என்பது நிச்சயமாக தேடி வரும். இதுக்கு நம்ம வழக்கம் போல் ஒரு பரிகாரம் கொடுத்துதாகணும். இந்த சனி செவ்வாய் செவ்வாய் சனி பகவான் தொடர்பு இருக்கிறவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் நமோ பகவதே வாசுதேவாய சுதர்சனாய நமக. இந்த மந்திரத்தை தொடர்ந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் தினசரி சொல்லி வந்தீங்கன்னா சனி பகவான் செவ்வாயை தொட்டாலும் செவ்வாய் பகவான் சனியை தொட்டாலும் இதன் மூலம் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகி வாழ்க்கையில் உங்களுக்கு சர்வ வெற்றி கட்டாயம் நிச்சயம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். வணக்கம்.